மும்பை வான்கட் விளையாட்டரங்கில் திங்கட்கிழமை நடைபெற்ற மிகவும் பரபரப்பான ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் ஐந்து தடவைகள் சாம்பியனான மும்பை இந்தியன்ஸை பன்னிரண்டு ஓட்டங்களால் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு வெற்றி கொண்டது. மும்பை வான்கட் விளையாட்டரங்கில் பத்து வருடங்கள் கழித்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு வெற்றி பெற்றது. விராட் கோலி, ரஜத் பட்டிதார் ஆகியோர் குவித்த அரை சதங்களும் கடைசி ஓவரில் மூன்று முக்கிய விக்கெட்டுகள் உட்பட கருணல் பாண்டியா பதிவு செய்த நான்கு விக்கெட் குவியல் என்பன ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் வெற்றியில் பிரதான பங்காற்றின. அத்துடன் கடைசி ஓவரில் எடுக்கப்பட்ட மிகவும் அருமையான மூன்று பிடிகளும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருவின் வெற்றியில் முக்கிய பங்காற்றின. மும்பை இந்தியன்ஸ் சார்பாக ஜஸ்பிரித் பும்ரா முதல் தடவையாக இந்த வருடம் விளையாடினார். அவர் நான்கு ஓவர்களை கட்டுப்பாட்டுடன் வீசி விக்கெட் எடுக்காமல் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை கொடுத்தார். இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்த அழைக்கப்பட்ட ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி இருபத்தி ஒரு ஓட்டங்களை குவித்தது. விராட் கோலி, அணித்தலைவர் ரஜத் பட்டிதார் ஆகியோர் குவித்த அரை சதங்கள், தேவ்தத் படிக்கல், ஜிதேஷ் சர்மா ஆகியோரின் அதிரடி துடுப்பாட்டங்கள் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் மொத்த எண்ணிக்கைக்கு வழி சேர்த்தன. மொத்த எண்ணிக்கை நான்கு ஓட்டங்களாக இருந்தபோது பில் சோல்ட் ஆட்டமிழந்தார். ஆனால் விராட் கோலி, தேவ்தத் படிக்கல் ஆகிய இருவரும் இரண்டாவது விக்கெட்டில் தொண்ணூத்தொரு ஓட்டங்களை பகிர்ந்து அணியின் ஆரம்ப வீழ்ச்சியை சீர் செய்தனர். இதனிடையே விராட் கோலி தனது பதினேழாவது ஓட்டத்தை பெற்ற போது அனைத்து வகையான டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளிலும் பதிமூவாயிரம் ஓட்டங்களை பூர்த்தி செய்தார். தேவ்தத் படிக்கல் முப்பத்தி ஏழு ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். அதனைத் தொடர்ந்து விராட் கோலி, ரஜத் பட்டிதார் ஆகிய இருவரும் மூன்றாவது விக்கெட்டில் நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பகிர்ந்தனர். விராட் கோலி அறுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்று வெளியேறினார். அவரைத் தொடர்ந்து லியாம் லிவிங்ஸ்டோன் ஓட்டம் பெறாமல் ஆட்டமிழந்தார். எனினும் ரஜத் பட்டிதார், ஜிதேஷ் சர்மா ஆகிய இருவரும் ஐந்தாவது விக்கெட்டில் அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பகிர்ந்து மொத்த எண்ணிக்கை இருநூற்றி பத்து ஓட்டங்களை கடக்க உதவினர். ரஜத் பட்டிதார் முப்பத்தி இரண்டு பந்துகளில் ஐந்து பவுண்டரிகள், நான்கு சிக்ஸருடன் அறுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றார். ஜிதேஷ் சர்மா பத்தொன்பது பந்துகளில் இரண்டு பவுண்டரிகள், நான்கு சிக்ஸர்கள் உட்பட நாற்பது ஓட்டங்களுடன் ஆட்டமிழக்காதிருந்தனர். பந்துவீச்சில் ஹார்திக் பாண்டியா நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளையும் ட்ரெண்ட் போல்ட் ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய மும்பை இந்தியன்ஸ் இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்று தோல்வியடைந்தது. சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்த மும்பை இந்தியன்ஸ் பன்னிரண்டு ஓவர்கள் நிறைவில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து தொண்ணூத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்று தடுமாற்றத்தை எதிர்கொண்டது. Rohit Sharma, Ryan Rickelton, Will Jacks, Suryakumar Yadav ஆகிய நால்வரும் குறைந்த எண்ணிக்கைகளுடன் ஆட்டமிழந்தனர். ஆனால் திலக் வர்மாவும் அணித்தலைவர் ஹார்திக் பாண்டியாவும் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி போட்டியில் விறுவிறுப்பை ஏற்படுத்தினர். அவர்கள் இருவரும் ஐந்தாவது விக்கெட்டில் எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பகிர்ந்து போட்டியில் பரபரப்பை ஏற்படுத்தினர். மொத்த எண்ணிக்கை நூற்றி எண்பத்தி எட்டு ஓட்டங்களாக இருந்த போது திலக் வர்மா ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். இருபத்தி ஒன்பது பந்துகளை எதிர்கொண்ட திலக் வர்மா நான்கு பவுண்டரிகள், நான்கு சிக்சர்களை விளாசினார்.
மறுபக்கத்தில் ஆக்ரோஷமாக துடுப்படுத்தாடிய ஹார்திக் பாண்டியா பதினைந்து பந்துகளில் மூன்று பவுண்டரிகள், நான்கு சிக்சருடன் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றார். அவர்கள் இருவர் உட்பட ஐந்து விக்கெட்டுகள் இருபத்தி ஒரு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் சரிந்தன. இதன் காரணமாக மும்பை இந்தியன்ஸ் தோல்வியை தழுவியது. நாமன்திர் பதினோரு ஓட்டங்களை பெற்றார். கடைசி ஓவரை துல்லியமாக வீசிய குர்னல் பாண்டியா அந்த ஓவரில் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியதுடன் அந்த ஓவரில் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியதுடன் போட்டியில் நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். ஜோஷ் ஹேசல்வுட் முப்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளையும், யாஷ் தயால் முப்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார்.